இந்த கால்நடைகள் ஆடு கீடு மாடு எல்லாமே மேய்ச்சி வளர்க்குறது ஒரு அவங்களுக்கு ரொம்ப பாவர்ட்டியாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த ஆடு மாடு வச்சு பிழைக்கிற ஒரு குடும்பமே பிழைக்கிறதுக்கு இருக்காங்க. இதேமாரி ஆடுகள்லாம் சின்ன நாட்டு ஆடுகள், வெள்ளாடு எல்லாம் அப்படியே விட்டாங்கன்னா அப்படியே வயல் ஓரம் அங்கங்கே இருக்கிற மரம் தூங்குஞ்சி விதை அதெல்லாம் கூட காயெல்லாம் சாப்பிடும். அப்படியே விட்டாங்கன்னா அவங்க மாதத்துக்கு ஒரு ஆடு அல்லது ரெண்டு ஆடு அப்படி கூட ஒரு 10 ஆடு ரொம்ப ஆடு வச்சாலும் அது வியாதிகள் வந்துடும் ஆட்டுக்கும்பாங்க. வச்சுக்கிட்டா ஒரு குடும்பத்தில் ஒரு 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 10 ஆடு வச்சுருந்தாங்கன்னா அதை வச்சு பிழைப்பாங்க. அல்லது ரெண்டு பசு வச்சுருந்தாங்கன்னா அதை வச்சு பிழைப்பாங்க. இப்படி இல்லாமல் இன்றைக்கி எல்லாமும் உழைச்சி இதேமாரி அது ஆடு மாடுகளை மேய்க்க விட்டு அதில் சம்பாரித்து குடும்பம் தள்ளுறவங்களாவும் இருக்காங்க. கால்நடை வளர்ப்புங்கிறதும் ஒரு இது. அப்படியே விட்ருவாங்க காலம்பற அவுத்து மத்தியானமாக சாயந்தரமாக வந்து ஓட்டிகிட்டு போவாங்க. சில பேர் பக்கத்துலேயே இருந்து ஓட்டி மேய்ச்சி கொண்டு போவாங்க. சும்மா ஒரு இதுக்காக கால்நடைகளை போடணுன்னு போட்டேன். Thank you. Ramasamy, இந்த village near Kadambadi. Thank you.